தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
மழைநீர் புகுந்தது. தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய நான்கு நாட்களுக்கு பரவலாக மழை இருக்கக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. இதனிடையே நேற்று இரவு மயிலாடுதுறை மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் பரவலாக கனமழை கொட்டி தீர்த்தது. குறிப்பாக மயிலாடுதுறை, திருவாவடுதுறை, திருவாலங்காடு, குத்தாலம், கோமல், தருமபுரம், வண்ணமந்தல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் நேற்று இரவு கனமழை கொட்டி தீர்த்தது. இதனிடையே கனமழை காரணமாக மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவில் மழைநீர் புகுந்தது. இதனை அடுத்து அங்கு சிகிச்சையில் இருந்த நோயாளிகள் மாற்று இடத்திற்கு மாற்றப்பட்டனர். தொடர்ந்து இதுபோன்று தண்ணீர் தேங்காதவாறு மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் கனமழை பெய்தால் அவ்வப்போது தண்ணீர் தேங்குவது வாடிக்கையாக இருந்து வருவதாகவும் நோயாளிகள் பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது பொதுமக்களின் பிரதான கோரிக்கையாக உள்ளது.
தகவல்களுக்கு நன்றி அருண் பிரசாத்.